இது இந்த லைன்ல இருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி எடுக்குமா சார்?
இந்த 2 மீட்டர் இருக்கு இல்லையா, இங்கிட்டு ஒரு 5 அடி, இங்கே ஒரு 5 அடி, அவ்வளோதான்.
ஆ. ஓ.
1 மீட்ரு கணக்கு. இந்த லைனில் 1 மீட்ரு ஆகலாம். இப்போ நான் 24 மீட்ரு வச்சுருக்கேன்.
ஆ.
ஏன்னா இது கொஞ்சம் ரிப்போர்ட்டுக்கு விடுபடும்.
ம்.
24 மீட்டர்னா ஒரு 3 மீட்ரு போல் விடுபடும்.
ம்.
அதனால தான் நம்ம இடத்த விட்டு கொஞ்சம் விலகி வச்சுருக்கேன்.
Okay okay.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு 24 மீட்ரு லென்த்து, 150 மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
இது வீட்டுமனை புதுக்குளம் பஞ்சாயத்து, இட்டேரி அருகே உள்ள புதுக்குளம் பஞ்சாயத்து, பாளையங்கோட்டை ஒன்றியம். இதில் டெப்த் எவ்வளோ போட்டிருக்கீங்க? 220 ஃபீட்டா?
ஆ, 220 ஃபீட்.
220 ஃபீட்டு உள்ள சார்னகேட்டு புளு மெட்டல் ராக்கு பவுடர் தான் வந்திருக்கு. இந்த ஏரியாவில் வெஸ்ட்டு டு ஈஸ்ட்டு நீரோட்டம், அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரெட்டியாப்பட்டி மலையை பார்த்துக்காங்க, அது என்ன டைரக்ஷனில் கிடக்கோ அதே டைரக்ஷனில் தான் இங்கே நீரோட்டம். அது இன்ட்ரூசிவ் பாடின்னு சொல்லுவோம், குவார்ட்சைட். அந்த மலை உச்சியில் நீங்கள் எங்கே போட்டாலும், மலை உச்சியில் மலை சரிவில் எங்கே போர் போட்டாலும் தண்ணி நிறைய வந்துடும். ஆனால் மலை சரிவை விட்டு விலகி தெற்க போர் போடுங்க, தண்ணி வராது. 30 அடிக்கில் ஃபுல்லாக இந்த மாதிரி சாரணங்கேட் பாறை, கருங்கல் பாறை வந்துடும். அதே மாதிரி வடக்கையும் ரொம்ப தள்ளி கருங்கல் பாறை வந்துடும், தண்ணி வராது. அது வந்து இன்ட்ரூசிவ் அப்படின்னு சொல்கிறது. டிஸ்டர்ப்டு ஜோன், நல்ல ஆழம் ஒரு 300 அடி வரைக்கும் நிறைய தண்ணி வரும்.
ம்.
மலை உச்சியில் போர் போட்டாலும் தண்ணி வரும். இது ஃபுல்லாக சாரணகேட்டு பெல்ட்டு. இதில் வெதர்ட் ராக்கில் மட்டும், வெதர்ட் ராக்குனா உங்கள் நம்ம இன்ஜினியரிங் வேர்டில் soft dense rock, dense medium rock, அதான் வெதர்ட் ராக்கு. அதில் தண்ணி வரும். அது எவ்வளோ டெப்த் இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
கட்டாங்குளம் பக்கம் வந்து ஒரு இடத்துல தண்ணி வராத ஏரியா, எனக்கு ஜியாலஜிக்கலாக தண்ணி வராது, தண்ணி இருக்க மாதிரி காமிக்கி பார்த்தா பெரிய ரீட்டைனிங் வால், அந்த ரோடுக்கு ஆழமாக தோண்டி ரீட்டைனிங் வால் போட்டிருக்கான். கோடை மழை பெஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதில் தண்ணி இருக்கும், கீழே தேங்கியிருக்கும்.
ம்.
அந்த எஃபெக்டில் 4 ஸ்கேன், அது வீட்டு மனை தான். 4வது ஸ்கேனில் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும், 3 ஸ்கேனில் தண்ணி இல்லை, 4வது ஸ்கேனில் இருக்க மாதிரி காமிக்கும். நான் உஜாராயிட்டேன். ஸோ ரீட்டைனிங் வால் எஃபெக்ட்டை தான் காமிக்கும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம விழிப்பாக இருக்கணும். ஏன்னா மனித தவறுகளால் தான் விஞ்ஞானம் ஃபெயிலியர் ஆகுமே ஒழிய விஞ்ஞானம் நெவர் ஃபெயில். நம்ம அதை அசஸ் பண்ணாமல் கரெக்டான இது அசஸ் பண்ண மாட்டோம்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. 160 மீட்ரு ஆழம், 24 மீட்ரு லென்த்து. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 6வது மீட்டரில் ஒரு அடையாளம் இருக்குது. அது மிக மிக சுமாரான ஒரு பாயிண்ட்டு தான். ஈரம் வந்தாலே ஒரு பெரிய விஷயம். அது பக்கா சார்னகிட்டு பெல்ட். இது ப்ளூ மெட்டல் ராக் இருக்குது. இங்கிட்ட அநேகமாக மேற்க கிழக்க குவாரி இருந்தாலும் இருக்கும். இதுக்கு நேராக மேற்க கிழக்க குவாரி.
ம்.
ஏன்னா குவாரி அம்சம் உள்ள பாறை இருக்குது.
ம்.
ஒரு லென்த் தானே அவுட்டர் பைப்பு ஓட்டினாங்க.
எது?
இதில் ஒரு லென்த் தானே அவுட்டர் பைப்பு ஓட்டினாங்க.
பைப்பே போடல நான்.
அதான் போடலை. அவங்க ஓட்டினது எத்தனை அடி ஓட்டினாங்க?
60 அடி வரைக்கும் பைப் ஓட்டுற மாதிரி வந்துச்சு இது.
60 அடி வரைக்கும் ஓட்டினாங்களா? அவ்வளோ சார், அவ்வளோ இது வந்துச்சுன்னா தண்ணி வந்திருக்கணுமே.
இல்லை, 60 மீட்டர் இல்லை, 60 அடி வந்து பைப்பு ஓட்டுற மாதிரி லூஸாக இருந்தது.
60 அடி தான் சொல்கிறேன். அப்புறம் அந்த மேலே மாய்ச்சர் வந்திருக்குமே.
சுத்தமாக இல்லை.
அவங்க இந்த ஹார்ட் ராக்லேயும் ஒரு 2 லென்த்து 30 அடி அது எக்ஸ்ட்ரா ஓட்டாங்களா என்னமோ.
55 அடி 60.
6 இன்ச்சு போகிறா
இல்லை, அந்த மண், அந்த லூஸ் மண் வந்திருக்குல்ல சார், அந்த ஒயிட்டு மண் வந்திருக்குல்ல, அது வந்து 60 65 55 60 அடி வரைக்கும் வந்து இடையில ஒரு ஹார்ட் ராக் ஓடிச்சுது.
அந்த கிடக்கையாதா? அதில் தண்ணி வந்துடுமே. ம்
அதுக்கப்புறம் திரும்ப அந்த மண் வந்துச்சுது.
சரி, அப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்து அவங்கள ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்து ப்ளஸ் பண்ண சொன்னீங்களா போர்வெல்காரனை?
இப்போ ஒரு ஃப்ளஷ் அடிச்சு விட்டாங்க. அதில் இருக்கிற லைட்டாக ஈரம் தான் அந்த மேலே மண்ணில் ஈரம் கிடக்கிறது.
ஆ
அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப 3 லென்த் ஓட்டணும்.
ஆ
ஃபுல்லாக டஸ்ட் தான் ஈரம் கூட இல்லை.
இது உங்களுக்கு கட்டுமானத்துக்கு ஓடாது, ஆனால் வீட்டு தேவைக்கு ஓடிடும். ஒரு நாளைக்கு ஒரு 500 600 தண்ணி வந்துடும்.
ம்.
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஓடாது. ரெட்டியார்பட்டி டு இட்டேரி சாலையில் உள்ள புதுக்குளம் பஞ்சாயத்து பகுதியில் புதுசாக டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய வீட்டுமனை பகுதிகள். 2 பிளாட்டு சேர்ந்து ஒரே பிளாட்டில் வீடு கட்டுறாங்க. அதில் வந்து ஏற்கனவே கம்பை சுற்றி போர் போட்டாச்சு. 214 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. தண்ணி இல்லைன்னு ஒன்று தான் நம்மளை அணுகியிருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து அந்த ரெட்டியார்பட்டி மலை கிடக்கிற மாதிரி மேற்கிருந்து கிழக்கு நோக்கி தான் பாறை அமைப்பு, நீரோட்டமும் அதுதான். அது வந்து சாணகிட்டு ஃபுல்லாக ப்ளூ மெட்டல் ராக்கு தான் வெளியே தூசியாக கிடக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணும்போதே ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டு, அதாவது சின்ன பாயிண்ட்டுன்னா என்ன, ரொம்ப ரொம்ப ஒரு ஈரம் வரக்கூடிய அளவில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சது. மேற்கு ஓரத்தில் ஸ்கேன் பண்ணதில்லை. மறுபடி கிழக்கு ஓரத்தில் ஸ்கேன் பண்ணதில் ஒரு பாயிண்ட்டும் அமையலை.
அவர் முழுமையாக பார்க்கறதுக்கு சொல்லிட்டாரு, குறைஞ்சது 4 ஸ்கேனாவது பண்ணுங்கன்ட்டாங்க. பட் வடகிழக்கு தென்மேற்கு மூலை இணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணேன். அதில் ஒரு பாயிண்ட்டு அந்த ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அடையாளம் பண்ண இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. அதுவும் ரொம்ப சுமார் தான், ஈரம் மட்டும் வரும். அடுத்து நாலாவதாக ஏற்கனவே போட்ட போரையும் இந்த 2 பாயிண்ட் அமைஞ்சதுங்க இணைச்சி ஸ்கேன் பண்ணால், ஏன்னா இப்போ நம்ம ஸ்கேனுங்கிறது பூமிக்கு கீழே உள்ளதை வந்து அது ஸ்கேன் பண்ணி தண்ணி உள்ள இடத்த மார்க் பண்ணுது. அப்படி ஸ்கேன் பண்ணும்போது இவங்க எங்கே போர்வெல் போட்டிருக்காங்களோ, ஏன்னா போர்வெல் போட்டு ஒரு வாரம் ஆகுது, அந்த சீபேஜ் வாட்டர் மேலே வந்திருக்கு. கரெக்டாக அந்த லொக்கேஷனையே நாலாவது ஸ்கேனில் காமிச்சது. அந்த இடத்துல வீடியோ எடுத்தேன், எல்லாமே செல்ஃபி வீடியோவாக ஆகிடுச்சு. அதனால் அந்த செல்ஃபி வீடியோ ஃபுல்லாக டெலீட் பண்ணிவிட்டு அந்த சர்வே அந்த ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட்டை மட்டும் இதோட இந்த வீடியோவோட நான் இணைக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த இதில் ஏற்கனவே அங்கே போர்வெல் போட்ட இதையே திரும்ப ஃபர்தராக ரீட்ரில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி வரலான்னு சொல்லி மூடியிருக்காரு. அப்படி எந்த போரையும் மூடக்கூடாது. ஏன்னா அது வந்து 60 அடி வரைக்கும் சிதைப்பாறையில் ஓடி இருக்குது. அதில் நீர்மட்டம் வந்து இப்போ ஒரு வாரம் ஆகிட்டு மேலே வந்திருக்கும். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஒரு 500 to 600 litre தண்ணி கிடைக்க வாய்ப்பு உள்ள இடம். 300 அடி போட்டு தேவையான இடத்துல வெடி வச்சா அந்த ஒரு போரே போதும். இப்போ நான் 2 இடம் அடையாளம் கொடுத்துருக்கேன். அந்த 2 இடம் அடையாளத்தில் அந்த தெற்கு ஓரத்தில் உள்ள அடையாளத்தில், அதாவது மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தில் ஒரு 300 அடி ஆழம் போர்வெல் போட பரிந்துரை செய்கிறேன். அதுவும் கம்ப்ரஸருக்கு தான் ஓடும். போர்வெல் போடும்போது பெரிதாக ஒன்றும் தண்ணி வெளியே வராது, கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு. 2 போரையும் ஒரே கம்ப்ரஸர் மோட்டரில் இணைச்சி பயன்படுத்தலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி 2 போர்லேயும் ஒரு 1000 லிட்டரு 1500 லிட்டரு எடுக்கலாம் ஒரு நாளைக்கு.